நாம் இந்த காணொளியில் வகுத்தல் என்றால் என்ன, மேலும் வகுத்தல் குறித்த சிறிய அளவு புரிதலை சிந்தித்து பார்க்க போகிறோம். இங்கு 24 முக்கோணங்கள் உள்ளன. முதலில் இவற்றை 3 சம குழுக்களாக பிரித்துக் கொள்வோம். 24ஐ 3 சம குழுக்களாக பிரித்தால் ஒவ்வொன்றிலும் எத்தனை இருக்கும்? அது ஒரு சமக்குழு. இது மற்றொரு சமக்குழு. இது அடுத்தது. இது இன்னொரு சமக்குழு. இங்கு 24ஐ 3 சமக்குழுக்களாக பிரித்தால் ஒவ்வொன்றிலும் எத்தனை முக்கோணங்கள் இருக்கும்? ஒவ்வொரு குழுவிலும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 என மொத்தம் 8 முக்கோணங்கள் கிடைக்கின்றன. எனவே 24ஐ 3ஆல் வகுத்தால் கிடைப்பது 8. இது பெருக்கலைப் போலவே தோன்றுகிறது இல்லையா? ஆம், பெருக்கலின் எதிர்மறைதான் வகுத்தல் என்பது நாம் முன்னரே பல காணொளிகளில் பார்த்திருக்கிறோம். பெருக்கல் முறைப்படி 8 முக்கோணங்களை 3 குழுக்களாலோ அல்லது 3 முறை பெருக்கினாலோ 24 கிடைத்துவிடுகிறது. சரியாகச் சொன்னால் 24 வகுத்தல் 8 என்பதன் விடை 3. 3 பெருக்கல் 8 என்பது 24. இது புரிந்து கொள்ள எளிதாக இருந்தது என்றே நினைக்கிறேன். சரி, அடுத்த ஒன்றை பார்க்கலாம். நம்மிடம் 24 பொருட்கள் உள்ளன. அவற்றை 3 குழுக்களாக பிரித்தால் ஒவ்வொரு பிரிவிலும் 8 இருக்கும். வேறு விதமாக சொன்னால் 8 எண்ணிக்கை கொண்ட 3 சம குழுமங்கள் 24ற்கு சமமாகிறது. பெருக்கலும் வகுத்தலும் எதிர்மறையானது என்று சொல்லப்பட்டாலும் பெருக்கல் வகுத்தல் வடிவத்தில் இருந்து வருகிறது. வகுத்தல் பெருக்கல் வடிவத்திலும் உள்ளது. இது சற்று குழப்பமாக கூட தோன்றலாம். நம்மிடம் இருந்த முக்கோணங்களை 3 குழுக்களாக பிரித்தால், அதாவது இது ஒரு மூன்றின் குழு, இது இன்னொரு மூன்றின் குழு, அதே போல இது மற்றொரு மூன்றின் குழு. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூன்றின் குழு. இது மற்றுமொரு மூன்றின் குழு, அது மற்றுமொரு மூன்றின் குழு. நம்மிடம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 பொருட்களை கொண்ட 3 குழுக்கள் உள்ளன.
24 கீழ் 3 என்பது 24ஐ 3இன் குழுக்களாக பிரிப்பதாகும். நாம் 8 பொருட்களை கொண்ட 3 குழுக்களை பெறுகிறோம். இதைதான் பெருக்கலிலும் வெளிப்படுகிறது. நம்மிடமுள்ள 8 பொருட்களை கொண்ட 3 குழுக்களானது எண் 24ற்கு சமமாகிறது. 8கள் கொண்ட 3 குழுவோ அல்லது 3களை கொண்ட 8 குழுவோ எதுவானாலும் அது 24 பொருட்களை கொண்டிருக்கும். இதனை எப்படி சுவாரஸ்யப்படுத்துவது என்று யோசிப்போமா? 24 கீழ் 12 என்றால் எவ்வளவு? காணொளியை நிறுத்திவிட்டு நீங்களே யோசித்து பாருங்கள். 24 கீழ் 12 என்பதை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். 24ஐ 12 பொருட்கள் கொண்ட குழுக்களாக பிரிக்கலாம். அப்பொழுது எத்தனை குழுக்கள் கிடைக்கும்? சரியாக சொன்னீர்கள், 2 குழுக்கள் கிடைக்கும். எனவே 24 கீழ் 12 சமம் 2 என்று கூறலாம். இதை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 24ஐ 12 பொருட்கள் கொண்ட குழுக்களாக பிரிப்பதற்கு பதிலாக 12 சம குழுக்களாக பிரிக்கவும் செய்யலாம். ஒரு சமக்குழு, 2 சமக்குழு, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. எனவே 24ஐ 12 சமக்குழுக்களாக பிரித்தால் ஒவ்வொரு குழுவிலும் எத்தனை பொருட்கள் இருக்கும்? 2 பொருட்கள் இருக்கும். இப்பொழுது ஒவ்வொரு குழுவிலும் எத்தனை பொருட்கள் அடங்கிய குழுக்களாக பிரிக்கப் போகிறோம் என்பதை நாம் பார்க்க போகிறோம். கடந்த எடுத்துக்காட்டில் பார்த்தது போலத்தான் இதை சற்று சுவாரஸ்யப்படுத்தி பார்க்கிறோம். இதனை நாம் இரண்டு விதமாக செய்யலாம். 24ஐ 6இனால் வகுத்தால் என்ன விடை கிடைக்கும்? அதே போல 24 கீழ் 4இன் விடை என்ன? காணொளியின் உதவி இல்லாமல் நீங்களே முக்கோணம் வரைந்து விடை காண முயற்சித்து பாருங்கள். 24 கீழ் 6 மற்றும் 24 கீழ் 4இன் விடை என்ன? முதலில் 24 கீழ் 6 என்ற கணக்கை தீர்க்கலாம். நாம் 24ஐ 6 குழுக்களாக பிரிக்கலாம். இது ஒரு சமக்குழு, இது ஒன்று, இது மற்றொன்று, இது 4, 5, 6. இந்த 6 குழுக்கள் ஒவ்வொன்றிலும் 4 பொருட்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு குழுவிலும் 4 பொருட்கள் உள்ளன. இதையே நாம் இன்னொரு விதமாக 6 பொருட்கள் கொண்ட குழுக்களாக பிரிப்போம். 24ஐ 6இன் குழுக்களாக பிரிக்கும் பொழுது 6 பொருட்கள் கொண்ட குழு 1, இது மற்றொன்று, இது மற்றொன்று, இது இன்னொன்று. 6 பொருட்கள் உடைய 4 குழுக்கள் நமக்கு கிடைக்கின்றன. அடுத்ததாக 24 கீழ் 4 விடையை பார்ப்போம். இதை 4 சம குழுக்கள் கொண்ட 24ஆக பார்க்கலாம். இங்கு 4 சம குழுக்கள் உள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் 6 பொருட்கள். எனவே 24 கீழ் 6 என்றால் விடை 4. 24 கீழ் 4 என்றால் விடை 6. இதையே 4 பெருக்கல் 6 சமம் 24 என்றும் அல்லது 6 பெருக்கல் 4 சமம் 24 என்றும் கூறலாம். இதுதான் வகுத்தலின் அடிப்படையாகும். இந்த காணொலியில் வகுத்தல் குறித்த சரியான புரிதல் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.